தலைமையை திருப்திப்படுத்த வீராவசமாக வசனங்களை பேசுவது திமுகவுக்கு கை வந்த கலை. தருமபுரியில போட்டியிடுவியா, காட்டாங்குளத்தூர்ல போட்டியிடுவியா, எங்க தெரு பக்கம் வந்துடுவியா, எங்க வீட்டு வாசல் பக்கம் வந்துடுவியா? ஒரு இளைஞனுக்கு இத்தனை அளவுக்கு ஒரு பணிவும் ஒரு பவ்யமும் ஒரு அகம்பாவம் இல்லாத தன்மையும் ஒரு பெரிய தலைமை தாங்குகின்ற பண்பும் இருக்கிறது என்று சொல்லி பாராட்டுகிறார். தமிழ்நாட்டிலே இவ்வளவு கடுமையாக உழைத்தோமே, கஷ்டப்பட்டோமே, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று நினைத்தோமே, அதற்கெல்லாம் இப்போது காலம் கனிந்து வந்திருக்கிறது. அதை நிறைவேற்றுகின்ற ஒரு இளைஞன் நமக்கு தலைவனாக கிடைத்திருக்கிறான். தான் தலைவனாகும் என்பதை விட அடுத்த தலைமுறையை தலைவனாக்க வேண்டும், அடுத்த தலைமுறை தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும், உருவாக்க வேண்டும், கண்டுபிடிக்க வேண்டும் என்பதிலே இன்றைக்கு இருக்கிற ஒவ்வொரு தலைவரும் குறிப்பாக இருப்பார்கள். போட்டியிட்டு ஜெயிச்சுட்டா தூக்குல தூங்குன்னு சொல்ல முடியுமா உங்களால? அப்படி சொல்றதையும் நாங்க எதிர்பார்க்கல.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar ஜி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் நாரதர் நேயர்கள்.
ஜி, திருப்பூர்ல வந்து நடந்து முடிந்த பாஜகவின் மாபெரும் பொதுக்கூட்டத்துல கலந்து கொண்டிருந்தார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அந்த மேடையில அண்ணாமலை அவர்கள் பேசி முடித்து வந்த பிறகு அண்ணாமலை அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தட்டி கொடுத்து கையை பிடித்து அவரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல அவர்களின் பின்வரிசையில நீங்க நேரா அமர்ந்திருந்தீங்க, அதை நம்ம பார்க்க முடிந்தது. உங்களோட மக முகத்திலையும் ஒரு மாபெரும் ஒரு சந்தோஷத்தை நாங்க பார்க்க முடிந்தது. அங்க நடந்தது என்ன ஜி?
என்னுடைய பார்வையில அண்ணாமலை அவர்களை மேடைக்கு பேச அழைக்கிறார்கள். அண்ணாமலை பண்போடும் பவ்யத்தோடும் அவரை பற்றி பெரிய விளக்கம் விமர்சனம் செய்து பேச்சாளர் அறிமுகப்படுத்துகின்ற போது அதை இடையிலே புகுந்து தடுத்து உடனடியாக பேச துவங்குகிறார். அது அவருடைய பெருந்தன்மை, பணிவை காட்டுகிறது. அதே மாதிரி அவர் பேச பேர் அழைக்கப்பட்ட உடனே ஒரு இமாலய அளவுக்கு அத்தனை பேரும் சேர்ந்து கைதட்டி வரவேற்பு, நிற்காத கைத்தட்டல். அந்த நிற்காத கைத்தட்டல சாதாரணமாக ஒரு பேச்சாளருடைய மனநிலைமை வந்து அந்த கைத்தட்டல் முழுவதும் பெற்ற பிறகு அடங்கிய பிறகு பேசுவார். ஆனால் அண்ணாமலை அந்த பேச்சை வந்து தன்னுடைய பவ்யமாக அந்த கைத்தட்டலை ஏற்று உடனேயே பேச துவங்குகிறார். பேசுகின்ற போதும் கைத்தட்டல், ஆனாலும் கூட நிறுத்தாமல் பேசுகிறார். அவர் பேச பேச கைத்தட்டல் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்குகிறது. அவர் கருத்தை சொல்லுகிறார். மிக அழகாக தன்னுடைய கருத்தை சொல்லி பிரதமருக்கு தன்னுடைய பணிவை சொல்லி மறுபடியும் திரும்புகிறார். இதை பார்த்த பிரதமர் ஒரு இளைஞனுக்கு இத்தனை அளவுக்கு ஒரு பணிவும் ஒரு பவ்யமும் ஒரு அகம்பாவம் இல்லாத தன்மையும் ஒரு பெரிய தலைமை தாங்குகின்ற பண்பும் இருக்கிறது என்று சொல்லி பாராட்டி தோளை தட்டி பாராட்டுகிறார். Very good, very good, congratulations, வாழ்த்துக்கள் என்று அவருக்கு ஹிந்தியிலையும் சொல்லுகிறார், இங்கிலீஷிலும் சொல்லுகிறார்.
அதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன், நான் பெருமைப்பட்டேன். காரணம், இத்தனை ஆண்டு காலங்கள் தமிழ்நாட்டிலே இவ்வளவு கடுமையாக உழைத்தோமே, கஷ்டப்பட்டோமே, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று நினைத்தோமே, அதற்கெல்லாம் இப்போது காலம் கனிந்து வந்திருக்கிறது. அதை நிறைவேற்றுகின்ற ஒரு இளைஞன் நமக்கு தலைவனாக கிடைத்திருக்கிறான். அந்த தலைவன் இவன்தான் என்பதை மக்களும் அடையாளப்படுத்தி இருக்கின்றனர். அதை பிரதமரும் ஏற்றுக்கொண்டார். ஆக தமிழகத்துக்கு இனி விடிவு காலம் பிறந்து விட்டது என்றெல்லாம் என் மனதுக்குள்ளே சந்தோஷப்பட்டு நானும் உளமாற மனமாற இதயமாற அந்த தோள் தட்டலை என் கைத்தட்டல் மூலம் பாராட்டி மகிழ்ந்தேன். அதுதான் பின்னால் இருந்து நான் செய்தேன்.
மோடி அவர்கள் அண்ணாமலையை தட்டின வீடியோவையும் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் வந்து மோடி அவர்களை தட்டி கொடுத்த வீடியோவையும் ரெண்டையும் சேர்த்து பொதுமக்கள் எல்லாருமே வந்து பகிர்ந்து அவங்க அவங்களோட கருத்தை தெரிவிச்சு வந்தாங்க. நீங்க அந்த வீடியோவை பாத்தீங்களா? அதை பார்க்கும்போது உங்களுக்கு தோன்றியது என்ன?
பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற இந்த அமைப்பு ஆர் எஸ் எஸ் ஒரு பிரிவு. ஆர் எஸ் எஸ் கொள்கை லட்சியங்கள் சித்தாந்தங்களாலே வளர்க்கப்பட்டது. அதனால கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு அவங்க சொல்லுவாங்க. இங்க உண்மையிலேயே கட்டுப்பாடு, தேசபக்தி, ஒழுக்கம், நேர்மை இவையெல்லாம் பயிற்றுவிக்கப்பட்டு அதனால அத்தனை பேருமே கிட்டத்தட்ட அதை ஃபாலோ பண்ணுகிறார்கள். அந்த வகையில தான் தலைவனாகும் என்பதை விட அடுத்த தலைமுறையை தலைவனாக்க வேண்டும், அடுத்த தலைமுறை தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும், உருவாக்க வேண்டும், கண்டுபிடிக்க வேண்டும் என்பதிலே இன்றைக்கு இருக்கிற ஒவ்வொரு தலைவரும் குறிப்பாக இருப்பார்கள். அப்படித்தான் அன்றைக்கு வாஜ்பாய் அவர்கள் வளர்கின்ற தலைவனாக, எதிர்கால தலைவனாக நரேந்திர மோடியை அடையாளம் கண்டு பார்த்த பிறகு கட்டிப்பிடித்து தழுவி அவரை உருவாக்கினார், வளர்த்தார். அது மிகப்பெரிய ஆலமரமாகி இன்றைக்கு எவ்வளவு பெரிய தலைவராக அவர் இருக்கிறார் என்பதை நாம் கண்கூட பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி வளர்க்கப்பட்ட அந்த தலைவன் தனக்கு பின்னாலே தலைவன் யாருமே உருவாகிவிடக் கூடாது என்கின்ற சுய நலத்தோடு இல்லாமல் தனக்கு பின்னாலே தமிழகத்திலே உருவாக்க வேண்டிய ஒரு தலைவனை கண்டுபிடித்து விட்டதாக பெருமிதம் அடைந்து உருவாக்கிய காட்சிதான் அண்ணாமலையினுடைய தோளிலே தட்டி கொடுத்த மோடியினுடைய செய்கை. வாஜ்பாய் உருவாக்கிய மோடி, மோடி உருவாக்கி கொண்டிருக்கிற அண்ணாமலை என்கின்ற இந்த தொடர் தலைமை உருவாக்கும் பணி ஆர் எஸ் எஸ் பயிற்றுவித்த கல்வி எங்களுக்கு.
பாஜகவின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் முன்பு சொல்லியிருந்தார், நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆனா இப்போது கட்சி தலைமை வந்து சொன்னா நான் போட்டியிட தயாராக இருக்கிறேன் என அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் வரக்கூடிய தேர்தலில் போட்டியிடுவாரா?
இது பாஜகவினுடைய ஒவ்வொரு தொண்டனுடைய மனநிலைமை இதுதான். கட்சி அவனை கூப்பிட்டு நீ போட்டியிடுவாயா என்று கேட்டால் அன்றைக்கு அவன் மனநிலைமை என்னவோ அதைத்தான் சொல்லுவான், போட்டியிடுகிறேன் இல்லை என்று சொல்லுவான். கட்சி தலைமை நீ போட்டியிட்டுத்தான் ஆக வேண்டும் என்றால் போட்டியிடுவான், கட்டுப்பட்டவன். இன்றைக்கு அப்படித்தான் கட்சி தலைமை விரும்புகிறதா, எப்படி விரும்புகிறது என்பதை பொறுத்து அண்ணாமலை கட்சி தலைமை சொன்னால் போட்டியிடுவேன் என்பதை சொல்லியிருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, கட்சியினுடைய மூத்த தொண்டனாக, சாதாரண தொண்டனாக என்னுடைய அபிப்பிராயமும் அவர் போட்டியிட வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் அப்படிப்பட்ட வேகமாக வளருகின்ற சிறந்த நிர்வாக திறமையை நிரூபித்த ஒரு இளைஞன் இன்றைய தமிழ்நாட்டுக்கு தேவை. இன்றைய தமிழ்நாடு அரசியலிலே, ஆட்சியிலே, அதிகாரத்திலே, தலைமைச் செயலகத்திலே அவருடைய பணி பெரும் பணி, பெரும் பங்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட தலைவனை வெறும் அரசியலிலே மட்டும் வைத்து நாங்கள் சுயநலத்தோடு இருப்பதற்கு விரும்பவில்லை. ஆட்சியிலும் அமர்த்தி அழகு பார்த்து அதன் மூலமாக மக்களுக்கு பல நலத்திட்டங்கள் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். எனவே ஒரு கட்சியினுடைய தொண்டனாக அவர் நிற்க வேண்டும் தேர்தலிலே என்று நான் பல தொண்டர்களுடைய ஆர்வத்தை, அபிலாஷையை வெளிப்படுத்துகிறேன்.
திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து அனிதா ராதாகிருஷ்ணன் சொல்லியிருந்தாரு, அண்ணாமலை அவர்கள் வந்து தேர்தலில் நின்று டெபாசிட் வாங்க முடியுமா, அப்படி டெபாசிட் வாங்கிட்டாலே நாங்க அரசியல் விட்டு வெளியேறணும்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் அல்லாமல் அந்த கட்சியின் எம்பியாக இருக்கக்கூடிய செந்தில்குமார் அவர் சொல்லியிருந்தார், தருமபுரியில வந்து போட்டியிட முடியுமா, போட்டியிட்டு வென்று காட்ட முடியுமா, அந்த மாதிரி அவரும் ஒரு சவாலை முன்வைத்திருந்தார். இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? அண்ணாமலை அவர்கள் வந்து போட்டியிட்டா நாங்க வெற்றி பெற மாட்டோம், டெபாசிட்டே வாங்க மாட்டோம், அதனால தான் போட்டியிட மாட்டேன் என்று சொல்வதை போல் அவர்கள் வந்து பேசுவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல முடியும்? தலைமையை திருப்திப்படுத்த, பதவியை தக்க வைத்துக் கொள்ள ஒரு புஸ்வானமான, ஆவேசமான, கீழ்த்தரமான சேலஞ்சஸ். அவங்க லெவலுக்கு நான் இறங்கி போய் பதில் சொல்ல தயாரா இல்லை. போட்டியிட்டு ஜெயிச்சுட்டா இப்படி நான் சொல்றதே தப்பு, தூக்குல தொங்குவேன்னு சொல்ல முடியுமா அவங்களால? அப்படி சொல்றதையும் நாங்கள் எதிர்பார்க்கல, சொல்லுவதுமே தவறு, அது மரபல்ல. எது சாமானியமான விஷயமோ அதை சொல்லி தப்பிக்கிறது. ரெண்டாவது வந்து தலைமையை திருப்திப்படுத்த வீராவசமாக வசனங்களை பேசுவது திமுகவுக்கு கை வந்த கலை. தருமபுரியில போட்டியிடுவியா, காட்டாங்குளத்தூர்ல போட்டியிடுவியா, எங்க தெரு பக்கம் வந்துடுவியா, எங்க வீட்டு வாசல் பக்கம் வந்துடுவியா, இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் சிந்திக்கவில்லை. இந்த திறந்தழந்த பேச்சுக்கு பதில் சொல்லவும் தயாராகவில்லை. அண்ணாமலை போட்டியிடுவார், ஜெயிப்பார், வெற்றி பெறுவார், மந்திரியாவார், நாட்டுக்கு நல்லது செய்வார். அதையெல்லாம் இவர்கள் பார்த்து பார்த்து வயிறறிந்து சாவார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி Narathar Media.